வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல் அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல சூரிய திசை எப்படி இருக்க போகிறது உங்களுக்கு, இப்போ உங்களுக்கு சூரிய திசை நடக்குமாயின் அல்லது அடுத்து வரமாயின் அந்த திசை வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரா அல்லது சில பிரச்சனைகளை கொடுக்க போகிறாரா, கவனமாக இருக்க வேண்டுமா அப்படிங்கிறது நீங்களே இந்த வீடியோ முடிவில் நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. கண்டிப்பாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய திசை அப்படிங்கிற திசை பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருட திசை இருக்கிறதுலேயே 9 கிரகத்திலேயே மிகவும் கம்மியான டியூரேஷன் கால அளவு கொடுத்த பார்த்தீங்கன்னா சூரிய திசை தான். சுக்கிர திசைக்கு 20 வருஷம் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் சூரிய திசைக்கு 6 வருடம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த சூரிய திசையாகிய 6 வருடம் எப்படி இருக்க போகிறது என்று நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து மீன தனுசு லக்னத்துக்கும் மேஷ லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக வருகிறது. ஏன்னா லட்சுமி ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகிற 5ஆம் வீட்டு அதிபதியாகவும் 9ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லப்படுகிற யோகஸ்தானாதிபதியாகவும் யாருக்கு வராரு? தனுஷுக்கும் மேஷ லக்னத்துக்கும் வராரு. தனுஷ லக்னத்துக்கும் மேஷ லக்னத்துக்கும் வரார். அத்தகைய லக்னமாக நீங்க இருந்தீங்கன்னா சூரிய திசை வருதுன்னா உங்களுக்கு நம்ம நல்ல பலனை கொடுக்க போகிறாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா சூரியன் ஆட்சி பலத்தோட இருந்து ஸ்தான பலம் பெற்று திக்பலம், திக்பலம்னு என்னங்க, 10ஆம் வீடுங்கன்னு சொல்லப்படுகிற 10ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது, அதே சமயத்துல திருட்பலம் என்று சொல்லப்படுகிற சுக்கிரனை வந்து சூரியன் அஸ்தங்க பண்ணும் பொழுதோ, அல்லது சூரியனை அதாவது குருவை வந்து சூரியன் அஸ்தங்கப்படும் பொழுதோ, அல்லது குரு வந்து சூரியனை பார்க்கும் பொழுதோ, பௌர்ணமி அன்னைக்கு பிறந்து பௌர்ணமி சந்திரனின் ஒளி சூரியன் மேல படும் பொழுதோ இருந்து விட்டால் கேட்கவே வேண்டாம். தனுசு லக்னம் மேஷ லக்னத்துக்கு அருமையான பலனை கொடுக்க போகிறது. நீங்க ஒரு விஐபி ஆகக்கூடிய அமைப்பு கொடுக்க போகிறது. நல்ல பாப்புலாரிட்டி, நல்ல வசதி வாய்ப்புகள், ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, தொழிலதிபராக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசியா இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை அந்த வயசுக்கு அந்த தகுதிக்கு ஏற்ற பலனை கொடுக்க போகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியன் யாருக்கு வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னக்காரர்களுக்கு. மகர லக்னக்காரர்களுக்கு சூரியன் வந்துவிட்டால் அஷ்டமாதிபதியாக வேலை செய்து வம்பு வழக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அது சூரியன் கொஞ்சம் கெட்டு போய் சனியோட பார்வையிலையோ சனியோட சேர்ந்தோ ராகுவோட சேர்ந்தோ கேதுவோட சேர்ந்தோ இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், கொஞ்சம் சாதகமற்ற பலன் தான் கொடுக்கும். இதே குரு சுக்கிரனின் தொடர்பு வரும் பொழுது கொஞ்சம் பாதிப்பு குறையும்.
அதே சமயத்துல மற்றவங்களுக்குலாம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கும்பலக்கணத்துக்கு சூரியன் வந்து ஒரு நியூட்ரலான பிளானட்டாகவும் ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கார். சூரியன் நல்லா 11ஆம் வீட்டில் இருக்கார், குருவின் பார்வையில் இருக்கிறார், வர்க்கோத்தமமா இருக்கிறார். அப்படிங்கிற மாதிரிலாம் நல்ல விஷயத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு நல்ல மேன்மையான பலனை கொடுப்பார் சூரிய திசை. அதே சமயத்துல மேஷ லக்னக்காரர்கள் போக விருச்சிக லக்னக்காரருக்கும் சூரியன் நல்ல பலன் தான் கொடுக்கும். ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தோட அதிபதியாகிய செவ்வாய்க்கு நண்பரா வருகிறார். ஸோ விருச்சிக லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கும். அதாவது மேஷ லக்னம் தனுசு லக்னம் அளவுக்கு ராஜயோகத்தை கொடுக்கலனாலும் ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக விருச்சிக லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீன லக்னக்காரருக்கும் ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரியன் வந்தாலும் அவர் லக்னாதிபதியோட நண்பருங்கிற முறையில ஓரளவுக்கு சாதகமான ஒரு பலனை தான் கொடுக்கும். துலா லக்னம் ரிஷப லக்னம் காரர்களுக்கு மட்டும்தான் அவர் பாதகாதிபதியாகவும் ஒரு நியூட்ரலான பிளானட்டா வந்து பெரிய பலனை கொடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. அது ராகு சனியோட சேரும் பொழுது ரொம்ப பாதகத்தை கொடுத்து படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதே ஓரளவுக்கு சுமாரா பௌர்ணமி சந்திரனின் பார்வையோ குருவின் பார்வையோ சுக்கிரனை அஸ்தங்கம் பண்ணக்கூடிய அளவுக்குலாம் இருந்துக்குமாயின் ஓரளவுக்கு நல்ல ஒரு தன்மையை வந்து துலா லக்னம் ரிஷப லக்னத்துக்கு உண்டு. அதே சமயத்துல சிம்ம லக்னமா இருந்துட்டீங்கன்னா நீங்க லக்னாதிபதியா இருந்து செயல்பட்டு அருமையான பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க வாழ்க்கையில எஸ்டாப்ளிஷ் பண்றதும் நீங்க செய்யக்கூடிய தொழிலை வெற்றி பெறுறதும் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு சிம்ம லக்னக்காரருக்கு உண்டு. அதே மாதிரி கடகலக்னக்காரருக்கும் அருமையான ஒரு கிரகமா தான் வருகிறார். ஆனா சந்திரனும் சூரியனும் நண்பர்களா இருக்கிறதுனால கடகலக்னத்துக்கும் தப்பு இல்லை, நல்லா தான் இருக்கும். மிதுனம் அண்ட் கன்னி லக்னக்காரர்களுக்கு சூரியனுங்கிறது பாத்தீங்கன்னா நட்பு கிரகமாக இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகமா இருக்கிறதுனால ஓரளவுக்கு மீடியமா இருந்து ஆட்சி உச்சம் பெற்று திருக்பலம் பெற்று ஸ்தானபலம் பெறும் பொழுது ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னம், தனுசு லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், இந்த 4 லக்னத்துக்கு மேன்மையான பலன்களும் மற்ற 7 லக்னக்காரர்களுக்கு ஒரு மீடியமான ஒரு பலனும் மகர லக்னத்துக்கு வரக்கூடாத திசையாக சூரிய திசை செயல்படுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எந்த திசை நடக்குது, நீங்க என்ன லக்னம்ங்கிறது நீங்க உங்க ஜாதகத்துல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.